இந்த ஒரு எளிய ஆன்மீக பரிகாரத்தை செய்தால் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள். சமையலறையில் வீட்டு பெண்கள் கிழக்கு பார்த்தவாறு தான் நின்று கொண்டு சமைப்பார்கள். கிழக்கு பார்த்து நிற்கும் போது அவர்கள் வலது கை பக்கம் உப்பு ஜாடி நிரம்ப கல் உப்பு இருக்க வேண்டும். அத்துடன் அந்த உப்பு ஜாடி அருகே காப்பர் செம்பு வைத்து அதில் ஒரே ஒரு விரலி மஞ்சள் போட்டு உங்கள் வீட்டு பெண்கள் மூலம் சில்லறை காசுகளை சேர்க்க சொல்லுங்கள். காசுகள் சேர சேர வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். சேர்த்து வைத்த காசுகளை பூரட்டாதி நட்சத்திர நாளில் எடுத்து செலவு செய்ய வேண்டும். அந்த காசில் கோவிலுக்கு அபிஷேக பொருட்கள் உள்ளிட்ட சுப செலவுகளை செய்ய வேண்டும். எந்த நாளில் வேண்டுமானாலும் காசை சேமிக்க தொடங்கலாம். ஆனால் பூரட்டாதி நட்சத்திர நாளில் மட்டும்தான் அதை எடுத்து செலவு செய்ய வேண்டும். மறுபடியும் செம்பினை கழுகி அதில் விரலி மஞ்சளை போட்டு காசு சேமிக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பித்த உடனே உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும், முன்னேற்றம் ஏற்படும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த எளிமையான ஆன்மீக பரிகாரத்தை செய்து பலனடையுங்கள்.